அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் முந்தைய ஆண்டு தேர்வில் கேட்ட ஒரு கேள்வியை எப்படி சால்வ் பண்ணலாம்னு பார்க்கலாம். கேள்வி என்னன்னா, தற்போது தந்தையின் வயது மகனின் வயதை போல். அப்போ மகனின் வயதை தான் கம்பேர் பண்ணியிருக்காங்க. அப்போது மகனோட வயது தந்தையோட வயது, சரிங்களா? மகனின் வயதை எக்ஸ்ன்னு எடுத்துக்கோங்க. மகனின் வயதை போல 6 மடங்குன்னு சொல்கிறாங்களா? அப்போது 6 இன்ட்டு எக்ஸ், சரிங்களா? அப்படி இருக்கு. 2 வருடங்களுக்கு பிறகு வந்து தந்தையின் வயது வந்து மகனின் வயதை போல் 4 மடங்கு. 2 வருடங்கள் பிறகு, சரிங்களா? 2 வருஷத்துக்கு அப்புறம் மகனோட வயசு போல 4 மடங்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது 4 ஒய், சரிங்களா? ஒய்ன்னு எடுத்துங்க. 2 வருஷம் கழிச்சு 4 ஒய்யா இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ இந்த மகனோட தற்போதைய வயது, அதாவது எக்ஸோட மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. இதுக்கு வந்து நம்ம ஆப்ஷன் வெரிஃபிகேஷன் பண்ணலாம். இப்போ வந்து எக்ஸோட மதிப்பு வந்து 4 வச்சு செக் பண்ணலாம். 4 வச்சிங்கன்னா இங்கே 4, சரிங்களா? எக்ஸ் 4. அப்போது 6 இன்ட்டு 4 வந்து 24. 2 வருஷம் கழிச்சுன்னா 4ன்றது வந்து 2 வருஷம் கழிச்சு 6ஆ மாறிடும். 24ன்றது வந்து 2 வருஷம் கழிச்சு 26ஆ மாறிடும். கண்டிஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2 வருஷம் கழிச்சு வந்து மகனோட வயசு போல 4 மடங்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மகனோட வயசு வந்து 6ஆ இருக்கிறப்போ 4 மடங்குனா 24ஆ இருக்கணும். இங்கே 26ஆ இருக்கு. அப்போ இந்த ஆப்ஷன் தப்பு, சரிங்களா? அடுத்த ஆப்ஷன் செக் பண்ணலாம். 3 அப்படின்றத செக் பண்ணலாம். 3ஆ இருக்கிறப்போ 6 மடங்குனா 18. அது 6 மடங்குன்றப்போ 6 பெருக்குனீங்கன்னா 18 ஆகிடும். 2 வருஷம் கழிச்சுனா இது 5ஆ மாறிடும், இது 20ஆ மாறிடும். என்ன சொல்லியிருக்காங்க? 4 மடங்கா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 5 இன்ட்டு 4 வந்து 20ங்களா? அப்போ 4 மடங்கா இருக்கு. அப்போது ஆப்ஷன் பி வந்து இது கரெக்டாக இருக்குது. மிச்சம் 2 ஆப்ஷன் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தப்பாக இருக்கும். அதனால ஆப்ஷன் பி தான் வந்து இந்த கேள்விக்கான விடை. இது போன்ற எக்ஸாமுக்கு தேவையான வீடியோக்களுக்கு நம்ம கனவு காண் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.